வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய யாவர் நலம் நிகழ்ச்சியினூடாக. யாவர் நலம் நிகழ்ச்சியினூடாக ஒவ்வொரு வாரமும் சுவாரஸ்யமான விடயங்கள் பற்றியும் பயனுள்ள தகவலையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்று பார்த்தோம் என்றால், கருவளையம் எவ்வாறு ஏற்படுது என்றதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். பொதுவாகவே பெண்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளில் கண்கள்ல கருவளையமும் ஒன்று. இது முக அழகை கெடுப்பது மட்டுமில்லாது கண்களுக்கு பாதிப்பையும் ஏற்படுத்துது. இந்த பிரச்சனையை பல வகையான காரணங்களினால் ஏற்படுது. இதனால பெண்கள தோற்றம் வயதான தோற்றத்தை ஏற்படுத்துகின்றதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. கருவளையம் ஏற்படுவதற்கான காரணம் என்னவென்று பார்ப்போம். பொதுவாகவே கண்கள்ல கருவளையம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமே தூக்கமின்மை பிரச்சனை தான். நம் உடலுக்கு தேவையான அளவு தூக்கம் இல்லாமல் போனால் கண்களை சுற்றி இருக்கும் ரத்த நாளங்கள் விரிந்து ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதனால மெல்லியதாக இருக்கும் சருமத்துல அதிகமான ரத்த ஓட்டம் வெளிப்படையாக தெரியும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. உடல்ல மெலனின் என்ற ஹார்மோன் உற்பத்தி செய்வதால இயற்கையாகவே கண்கள்ல கருவளையம் ஏற்படும். இது உடல்ல யூவி கதிர்களிடமிருந்து நமது உடலை பாதுகாப்பதோடு கருவளையத்தையும் உண்டாக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. ஒரு சிலருக்கு சருமம் மெல்லியதாக இருப்பதால கண்களுக்கு கீழே குறைவான கொழுப்புகள், திசுக்கள் இருக்கும். இது அப்பகுதியில் இருக்கும் இரத்த நாளங்களை விரிவாக்கி கருவளையத்தை ஏற்படுதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. சிவப்பு ரத்த அணுக்கள் குறைவாக இருக்கும் பொழுது கண்களுக்கு ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும். எனவே இயற்கையான முகம் பொலிவிழந்து கண்கள் சோர்வாக இருக்கும். இது தவிர இன்னும் சில காரணங்களாலும் கருவளையம் ஏற்படும். அவையானவை என்னவென்று பார்ப்போம். அதிகமாக வெயிலில் சுற்றி திரிபவர்கள், மன உளைச்சல்ல பாதிக்கப்பட்டவர்கள், புகையிலை மது அருந்துபவர்கள், போதியளவு நீர் அருந்தாமை, ஊட்டச்சத்து குறைபாடு, உணவு பழக்க வழக்கங்கள், முகங்களுக்கு ஒவ்வாத அழகு சாதன பொருட்கள் போன்றவை காரணங்களாலும் கருவளையம் ஏற்பட்டு அழகை கெடுக்கிறது. கண்களுக்குள்ள கருவளையங்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னென்று பார்ப்போம். உயர் கார்டிசோல் நிலையாலும் சூரிய ஒளி, கண் அலர்ஜி, தூக்கமின்மை, ரத்த சோகை போன்றதாலும் இந்த கருவளையங்கள் ஏற்பட காரணமாக இருக்குதாம். கருவளையம் மறைய என்ன செய்ய வேண்டும் அதை பற்றி பார்ப்போம். கற்றாழை எடுத்து கற்றாழை ஜெல்லை கண்ணு கீழே உள்ள கருவளையம் இருக்கும் பகுதியில 5 முதல் 10 நிமிடம் வரையில் மென்மையாக மசாஜ் செய்ய வேண்டும். அவற்றை இரவு முழுவதும் வைத்திருப்பது சிறந்தது. கண்கள் குளிர்ச்சியாக இருப்பதுடன் நல்ல ஓய்வு கிடைக்கும். இவ்வாறு செய்து வர கண்களில் உள்ள கருவளையம் எளிதாக நீக்கிவிடலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒரு ஸ்பூன் தக்காளி சாற்றோட 1.5 ஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து கருவளையம் உள்ள இடத்துல வந்து தடவி 15 நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரால கழுவி வந்தால் சில வாரங்கள்ல வந்து கருவளையம் வந்து மறைந்து விடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயை வந்து கொட்டன்ல வந்து தொட்டு கண்களுக்கு அடியில மசாஜ் செய்து வந்தாலும் கருவளையங்கள் மறையும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கண்களை சுற்றி கருவளையம் வருவதை தடுக்க ஆரோக்கியமான சரிவிகித உணவு முறைக்கு மாற வேண்டும். குறிப்பாக ஊட்டச்சத்துக்கள் அதிகமுள்ள உணவு மற்றும் காய்கறிகளை எடுத்துக்கொள்வது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதாவது என்ன மாதிரியான காய்கறிகளை எடுத்துக்கொள்ளலாம்? தர்பூசணி, வெள்ளரிக்காய், தக்காளி, பப்பாளி, முட்டைக்கோஸ், ஆரஞ்சு, முருங்கைக்கீரை, கேரட் போன்ற உணவுகளை வந்து அடிக்கடி உணவுல சேர்த்து கொண்டாலே கண்கள ஆரோக்கியம் மேம்பட்டு கண்களை சுற்றி கருவளையம் என்பது எட்டியே பார்க்காதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. கண்களை மசாஜ் செய்தது. பொதுவாக கண்களுக்கு கண்ணை சுற்றி உள்ள பகுதிகளுக்கு மசாஜ் செய்வது என்பது கண்களோட ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுமாம். இது போன்று கண்களை பாதுகாக்க உதவும் யோகா பயிற்சிகளை மேற்கொள்வதும் கண்கள ஆரோக்கியத்தை காக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. எனவே தினசரியோ அல்லது வாரத்துக்கு 2 முறையாவது கண்களுக்கு மசாஜ் செய்வதையும் கண்களுக்கான பயிற்சிகளை மேற்கொள்வதையும் நாம் வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். இதனால கண்கள் சுற்றி கருவளையம் வருவதை வந்து தடுக்க முடியும். இது போன்று கண்களில் நீர்ச்சத்து அதிகமாக ஆகிவிட்டது என்றாலும் கண்கள்ல வீக்கம் மற்றும் கருவளையங்கள் போன்றவை ஏற்படும். ஆனால் நாம் வந்து கண்களை வந்து மசாஜ் செய்வதன் மூலம் அதிகப்படியான நீர்ச்சத்து ஏற்படுவதை தடுத்து கருவளையம் ஏற்படுத்துவதையும் தடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. நமது கண்களுக்கு வந்து காபி தூளோட பாதாம் எண்ணெய் மற்றும் விளக்கெண்ணெய் என்பவற்றை கலந்து தயாரிக்கும் சீரத்தை இரவு தூங்குறதுக்கு முன்பு கண்களுக்கு கீழே தடவி மசாஜ் செய்து காலையில கழுவினா ஒரு வாரத்துக்கு வந்து கருவளையம் நீங்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. முகத்தின் ஒட்டுமொத்த அழகுமே கண்கள்ல தான் இருக்குது. என்றாலும் கண்களுக்கு கருவளையம் வந்தால் அழகை கெடுத்து விடுது. கண்களுக்கு கீழே உள்ள கருவளையம் உங்கள் முகத்திட்ட அழகை கெடுக்கும். பெரும்பாலும் மக்கள் வந்து இரவுல வந்து தாமதமாக விழித்திருப்பது, மொபைல் போனை அதிகமாக பயன்படுத்துவது மற்றும் மன அழுத்தங்கள் போன்ற காரணங்களால வந்து கருவளையங்கள் ஏற்படுது என்றும் ஒரு ஆய்வு சொல்லுது. இதே போல தவறான உணவு மற்றும் பிற உடல் நல பிரச்சனைகளுக்கும் கருவளையம் ஏற்பட காரணமாகவும் இருக்கலாம். அடுத்தபடியமாக கண்களுக்கு கீழே உள்ள கருவளையங்கள் ஏற்படுவதற்கு காரணம் வந்து விட்டமின் டி குறைபாடு. எனவே உங்கள் மருத்துவரிடம் வந்து ஆலோசனையின் பேர்ல வந்து விட்டமின் D3 சப்ளிமெண்டையும் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. தூக்கமின்மையால ஏற்படும் கண்களுக்கு கீழே உள்ள கருமையை குறைக்க தினமும் 7 முதல் 8 மணி நேரம் தூங்குவதை வந்து நோக்கமாக கொள்ளுங்க. திரை நேரத்தை வந்து கட்டுப்படுத்துவது, குறிப்பாக படுக்கைக்கு முன் கண் அழுத்தத்தை வந்து குறைக்கவும். இது தூக்கத்துல தரத்தையும் மேம்படுத்த உதவும் என்று சொல்லப்பட்டிருக்குது. கண்களுக்குள்ள உள்ள கருவளையங்கள் இந்த வழிமுறைகள் மூலம் குணப்படுத்தலாம். மேலும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடித்தால் கருவளையம் மட்டுமில்ல, பெரும்பாலான பிரச்சனைகள் ஏற்படாது. இன்றைய யாவர் நலம் நிகழ்ச்சி மூடாக கண்களுக்குள்ள கருவளையம் ஏன் ஏற்படுது, அதை எவ்வாறு தடுக்கலாம் என்றதை பத்தி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு யாவர் நலம் நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு பயன் தரு தகவலோடு சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் vj dilakshi.